வணக்கம் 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 வணக்கம். Nisha City Developer Builder வாடிக்கையாளர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Nisha City Developer Builder என்றாவே நாளொரு மேனியும் பொழுதொரு வெற்றி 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 இலக்கு நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் Nisha City Developer வாடிக்கையாளர்கள் நீங்கள் தான். நீங்கள் கொடுக்கக்கூடிய எங்களுக்கு பேர் ஆதரவு இருக்கிற வரைக்கும் நாங்கள் வெற்றி வெற்றி வெற்றின்னு வெற்றியை நோக்கி நாங்கள் போயிட்டுருப்போம். அந்த வெற்றி நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ Nisha City Developer Builder புத்தம் புதிய வீட்டுமனை Salem to Chennai bypass, Salem to நம்ம தலைநகரான சென்னை பைபாஸ் போகக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்தில், நம்ம மகேந்திரா காலேஜுக்கு opposite இல், நம்ம ஜெயதேவ் ஹாஸ்பிட்டலுக்கு அருகில், Minnampalli சந்தைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில், Minnampalli பஸ் ஸ்டாப்புக்கு மிக மிக அருகில் புத்தம் புதிய வீட்டுமனை ஒரே இடத்தில் நானூறு வீட்டு மனைகள் நம்ம அமைச்சு கொடுக்க போறோம். நீங்க நம்ம சைட்ல இருந்து நீங்க கூப்பிட்டாவே ரோட்ல போறவங்களுக்கு சத்தம் கேட்கும். அந்த இடத்துல மகேந்திரா காலேஜுக்கு நேர் முன்னாடி, நம்ம Minnampalli சந்தைக்கு பக்கத்துல, Minnampalli சந்தை, Minnampalli பஸ் ஸ்டாப் பக்கமா நம்ம புத்தம் புதிய வீட்டு மனையை, பிரம்மாண்டமான வீட்டு மனை ஒரே இடத்துல கிட்டத்தட்ட நானூறு வீட்டு மனைகள் நம்ம அமைச்சு கொடுக்க போறோம். அங்க இப்ப அறிமுக விலையாக, அதாவது இப்பதான் நாங்க அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்பயே நாங்க அட்வான்ஸ் புக்கிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அறிமுக சலுகை விலையாக இரண்டாயிரம் ரூபாயை போகக்கூடிய அந்த இடத்துல உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் நாங்கள் வீட்டு மனையை நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் அதெல்லாம் பண்ணிக்கலாம். அறிமுகமாக நாங்கள் சீரியல் படி அட்வான்ஸ் புக்கிங் எடுத்துட்டு இருக்கோம். அட்வான்ஸ் புக்கிங் எடுக்கிறது எப்படி அப்படின்னாக்க, நீங்கள் இப்போ எங்ககிட்ட வீட்டு மனை நீங்கள் புக் பண்ணிட்டாக்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு நாங்கள் நம்பர் கொடுத்துருவோம். முதல்ல புக் பண்ணுற அந்த வாடிக்கையாளர் அந்த நானூறு வீட்டு மனையில் எந்த வீட்டு மனை பிடிக்குதோ அதை நம்ம எடுத்துடலாம். அதனால பந்திக்கு முந்திக்கணும். நிறைய வீட்டு மனையை வந்து பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த அறிமுக சலுகையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.